கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன் பகுதியில் நடந்த மிக முக்கியமான அரசியல், பாதுகாப்பு மற்றும் மனிதாபிமான நிகழ்வுகளை இப்போது விரிவாக காண்போம். இந்த செய்திகள் அங்கு நிலவும் சிக்கலான சூழலை ஆழமாக புரிந்து கொள்ள உதவும் என்ற நம்பிக்கையில். இஸ்ரேல் பலஸ்தீன் விரிவான செய்தி தொகுப்பு. காசாவில் மனிதாபிமான நெருக்கடி மற்றும் மோதல்கள். காசாவில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடி தொடர்ந்து தீவிரமடைந்து வருகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மனிதாபிமான உதவிகளை பெற முயற்சித்த பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் நடத்தியதில் அறுபத்தி இரண்டு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள் என்று மருத்துவ ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அலுவலகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் முகாமையான யுஎன்ஆர்டபிள்யூஏவின் தலைவர் காசாவில் நிலவும் பஞ்ச நிலை குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ளார். அரசியல் காரணங்களுக்காக யுஎன்ஆர்டபிள்யூஏவை பலவீனப்படுத்த முயற்சிப்பது பலஸ்தீன மக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆதரவு கொண்ட காசா மனிதாபிமான அறக்கட்டளை மூலம் நிவாரணப் பொருட்கள் விநியோகிக்கப்படும் இடங்களில் இஸ்ரேலிய படைகள் வேண்டுமென்றே தாக்குதல்கள் நடத்துவதாக சர்வதேச அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. இந்த தாக்குதல்கள் பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை உருவாக்கி நிவாரண உதவிகள் கிடைப்பதை மேலும் கடினமாக்கியுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று பேர் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிரிழந்துள்ளனர். இதில் இரண்டு குழந்தைகளும் அடங்கும். இது காசாவில் நிலவும் உணவு பற்றாக்குறையின் தீவிரத்தை வெளிப்படுத்துகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் தரவுகளின்படி கடந்த மே மாதம் இருபத்தி ஏழாம் திகதி முதல் ஆகஸ்ட் இரண்டாம் திகதி வரை உணவுப் பொருட்களை பெற முயன்ற போது கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்றாக உயர்ந்துள்ளது. போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள். போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை குறித்து பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஒருமுறை முட்டுக்கட்டை நிலையில் உள்ளன. கத்தார், எகிப்து மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் செய்து வரும் இந்த பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புகளுக்கு இடையேயான அடிப்படை முரண்பாடுகள் இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளன. ஹமாஸ் அமைப்பு நிரந்தர போர் நிறுத்தத்தையும் இஸ்ரேலிய படைகள் முழுமையாக காசாவிலிருந்து வெளியேற வேண்டும் எனவும் வலியுறுத்துகின்றது.
அதேவேளை இஸ்ரேல் தனது பாதுகாப்பை உறுதிப்படுத்த நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள மறுத்து வருகின்றது. ஹமாஸ் அமைப்பின் ஆயுதங்களை முழுமையாக அகற்றாமல் போர் நிறுத்தம் சாத்தியமில்லை என இஸ்ரேலிய பிரதமர் கூறியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகள் இன்னும் காலதாமதமாகும் என கத்தார் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பு புதிய காணொளி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் பலஸ்தீனியர்களுக்கு முழுமையான தேசிய உரிமைகள் மீட்டெடுக்கப்படும் வரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிற்கு எதிராக போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. மேற்கு கரையில் அதிகரித்து வரும் பதட்டம். காசாவில் போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் மேற்கு கரையில் பதட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஜனீன் மற்றும் பிற நகரங்களின் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் நடத்திய தேடுதல் நடவடிக்கைகளின் போது பலஸ்தீன இளைஞர்களுடன் மோதல்கள் வெடித்துள்ளன. இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் பலஸ்தீன கிராமங்களில் வன்முறைகளில் ஈடுபட்டதாகவும் அவர்களின் விளை நிலங்கள் மற்றும் சொத்துக்களுக்கு சேதம் விளைவிப்பதாகவும் மனித உரிமைகள் அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையகம் மேற்கு கரையில் குடியேற்றவாசிகளின் வன்முறை தீவிரமடைந்து வருவது குறித்து கவலை தெரிவித்துள்ளது. இந்த வன்முறைகள் பலஸ்தீன மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிப்பதுடன் அவர்களை இடம்பெயரவும் கட்டாயப்படுத்துகின்றன. மேற்கு கரையில் உள்ள பல பகுதிகளில் இஸ்ரேலிய படைகள் ஊரடங்கு உத்தரவை அமுல்படுத்தியுள்ளன. இதனால் பலஸ்தீன மக்கள் மருத்துவ உதவி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை பெற முடியாமல் அவதிப்படுகின்றனர். நேயர்களே, இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனில் நிலவும் நிலைமை தொடர்ந்து சிக்கலானதாகவே உள்ளது. மனிதாபிமான நெருக்கடி, அரசியல் முட்டுக்கட்டைகள் மற்றும் அதிகரித்து வரும் மோதல்கள் ஆகியன அப்பகுதியில் உள்ள மக்களின் வாழ்க்கையை மேலும் துயரமாக்குகின்றன. இந்த முக்கியமான செய்திகளுடன் இன்றைய தொகுப்பை நிறைவு செய்கின்றோம். மேலும் பல தகவல்களுடன் நாளை மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். நன்றி.